அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
இப்போ 66,000.
நல்லா இருக்கேன்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இப்போ ஓகேண்ணா, புரிஞ்சுச்சாண்ணா?
ஓகே.
எல்லாருமே டூ வீலர் லைவுக்கு வந்தா கண்ணாடி மாதிரி யூஸ் பண்ணிட்டு அப்படி தலையை இப்படி வைக்கிறது, இப்படி வைக்கிறது, தலை சீவுறது, மீசியை முறுக்குறது, உங்க தொல்லை தாங்க முடியலையே. நான் டூ வீலர் லைவ் எவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன்.
அதாவது அது
எல்லாரும் வர்றீங்க, தலையை அப்படியே ரஜினிகாந்த் மாதிரி சிரிக்கிறீங்க, நெப்போலியன் மாதிரி மீசியை முறுக்குறீங்க.
போகும்போது தன்னைத்தான் அழகுபடுத்துகிறது.
மறுபடியும் பாடுறா முத இருந்து. சரி, நீங்களே பண்ணும்போது நம்மலாம் சும்மா இருந்தா நல்லா இருக்குமா? நானும் ஸ்டைல் பண்ணிக்கிறேன், வர மாட்டேங்குதே. எனக்கு அவ்வளவுதான் இருக்கு. என்னண்ணா சாப்பிட்டீங்க?
நான் பேசுறது கேக்குதா இல்லையாண்ணா?
நீங்க பேசுறது தெளிவா அமையல.
புரியல. டீ சாப்பிடுங்க.
சாப்ட்டுருவோம்.
Super super. என்ன யாரையுமே காணோம். என்ன
வேற உறவுகள் வந்தாங்கன்னா, அவங்க கூட பேசலாம்.
அம்மா, என்ன அடிக்கொருக்கா மேலேயே பாக்குறீங்க?
நீங்க பேசுறது தெளிவா அமையல.
நான் இப்ப கேக்குதாண்ணா?
பேசுறது தெளிவா அமையலன்னு.
நான் இப்ப கேக்குதா?
விட்டு விட்டு கேட்கிற மாதிரி இருக்குது.
இப்ப எனக்கு கேட்கல.
இன்னுமே சரியா அமையல.
அண்ணா இப்ப கேக்குதாண்ணா?
அதாவது சரியா
இப்போ?
இப்போன்னு.